வணக்கம். திமுகவில் இணைய போகும் vanathi srinivasan திடீரென அண்ணா அறிவாலயத்திற்கு விசிட்டடித்து vanathi srinivasan செய்த செயலால் அதிர்ச்சியில் பாஜகவினர்.
பரபரக்கும்
பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பாரதிய
பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan அவர்கள் திடீரென நேற்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு விசிட்டடித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தமிழக அரசியலை பொறுத்தவரை திமுகவும் பாஜகவும் எதிரெதிர் துருவங்களாக கருதப்படுகிறது.
அதன்படி
இப்படி பாஜகவினரும் திமுகவினரும் தொடர்ந்து ஒருவர் மீது ஒருவர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து பேசி வருகின்றனர்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்களை விமர்சிப்பதும், அதேபோல் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் பலரும் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுக அரசை கடுமையாக விமர்சிப்பதையும் காண முடியும்.
அதேபோல் அந்த அளவிற்கு
அளவிற்கு தமிழகத்தை பொறுத்தவரை பாஜகவும் திமுகவும் எதிரெதிர் துருவங்களாகவே செயல்பட்டு வருகின்றன.
இப்படிப்பட்ட
நிலையில்தான் தொடர்ந்து திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வரும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan அவர்கள் திடீரென திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்திற்கு வந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
பாஜக அதாவது
அதாவது மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வேலு அவர்களது இல்ல திருமண விழா நேற்றைய தினம் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்கவே பாஜக சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan அவர்கள் அண்ணா அறிவாலயம் வந்ததாக கூறப்படுகிறது.
இந்த அப்போது
அப்போது அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த பாஜக சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan அவர்களை kanimozhi கருணாநிதி அவர்கள் வரவேற்று உபசரித்தார்.
அப்போது
அப்போது vanathi srinivasan அவர்களும் kanimozhi அவர்களும் பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்டனர்.
மேலும்
இருவரும் சிறிது நேரம் கலகலப்பாக சிரித்தபடி உரையாடி கொண்டனர்.
இந்த
சந்திப்பின் போது அரசியல் சார்ந்த விஷயங்கள் எதுவும் பேசப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் இந்த சந்திப்பு இரு கட்சியினர்களுக்கிடையே பேசுபொருளாக மாறியுள்ளது.
அதாவது
அதாவது விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய புள்ளிகளும் திமுகவில் இணைந்து வருகின்றனர்.
அந்த வகையில்
வகையில் மேலும் பல்வேறு முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைய இருப்பதாக தொடர்ந்து பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நிலையில்தான் தொடர்ந்து திமுகவையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் கடுமையாக விமர்சித்து வரும் பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினரான vanathi srinivasan அவர்கள் திடீரென திமுகவின் தலைமை அலுவலகமான அறிவாலயத்தில் நடைபெற்ற திருமண விழாவில் பங்கேற்று kanimozhi அவர்களோடு நெருக்கம் காட்டியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
பாஜக அண்ணா அதாவது
அதாவது அண்மையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டு புதிய பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டார்.
இந்த
மாநில தலைவர்கள் ரேஸில் vanathi srinivasan அவர்களும் இருந்து வந்தார்.
இருப்பினும்
நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மாநில தலைவர் பதவி கொடுக்கப்பட்டதால் vanathi srinivasan அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
நேற்றைய தினம் vanathi srinivasan அவர்கள் செய்த இந்த செயல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
நேற்றைய தினம்
vanathi srinivasan அவர்களும் kanimozhi அவர்களும் சந்தித்துக் கொண்ட இந்த நிகழ்வு தமிழக அரசியலில் புதிய திருப்பங்களை ஏற்படுத்துமாம் அல்லது இது வெறும் சம்பிரதாயமான சந்திப்பாக மட்டும் இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
2026
சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் பாஜகவின் முக்கிய தலைவர்களுள் ஒருவருமான srinivasan அவர்கள் அண்ணா அறிவாலயத்திற்கு விசிட்டளித்து Kanimozhi அவர்களோடு நெருக்கம் காட்டியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
திடீரென வானதி